இன்று வைகுண்ட ஏகாதசி. பூலோகம் வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா. ஏராளமான பக்தர்கள் ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா என்று கோவிந்தனின் நாமத்தை கூறி மகிழ்ந்தனர். மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி மிகவும் சிறப்பான ஒன்று. ஏனென்றால் பகவான் கிருஷ்ணன் மாதங்களில் நான் மார்கழி என்றும் அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த மாதம்தான் மார்கழி. இந்த மாதத்தில் ஏகாதசி விரதம் இருப்பது மகத்தான பலன்களை தரும். மார்கழி மாதம் பிறந்து விட்டாலே ஒரே ஆன்மீக பெருவிழாதான். எங்கு பார்த்தாலும் அதிகாலை முதலே சுவாமி பாட்டுக்கள், கோவில் மணி ஓசை, மங்கள இசை, வேத பாராயணம் என்று அருகிலுள்ள கோவில்களில் பார்க்க முடியும். அதிகாலையிலேயே பெண்கள் குளித்துவிட்டு வாசலில் வண்ண வண்ண கோலம் போடுவார்கள். அதில் பூசணி பூ வைத்து விளக்கை ஏற்றி வழிபடுவார்கள். பின்னர் வீட்டில் உள்ள சுவாமி படங்களை அலங்காரம் செய்து படையலிட்டு உணவு உண்பார்கள். சிலர் ஏகாதசி விரதமும் மேற்கொள்வார்கள். பெருமாளின் அருளை பெற வேண்டி கடைபிடிக்கப்படும் ஏகாதசி விரதம் என்பது ஏகாதசி திதியில் துவங்கி துவாதசி திதியில் நிறைவு செய்ய வேண்டிய விரதமாகும். பாவங்களை போக்கி மோட்சத்தை தரும் விரதம் ஏகாதசி விரதம் என்பது அனைவருக்கும் தெரியும். ஏகாதசிகளில் விரதம் இருந்தால் பலனையும் பெருமாளின் அருளையும் பெற்று விடலாம். அப்படி அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடிய ஏகாதசி விரதம்தான் மார்கழி. ஸ்ரீமன் நாராயணன், மகாவிஷ்ணு, கேசவன், கோவிந்தன், மாதவன், பார்த்தசாரதி, கிருஷ்ணன், ராமா என்று 1000 நாமங்கள் கொண்டவர். காக்கும் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணன் 10 அவதாரம் எடுத்தார். அதில் முக்கியமானது ராம அவதாரம் மற்றும் கிருஷ்ண அவதாரம். ராமாயணத்தில் தனி ஒழுக்கம், ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தை உலகிற்கு அருளினார். மகாபாரதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணராக தோன்றி நீதி மற்றும் தர்மத்தை நிலைநாட்டினார்.
மூன்று கடவுள்களில் காக்கும் கடவுள் கண்ணனுக்கு தமிழ்நாட்டில் 108 திவ்ய தேசம் உண்டு. அதில் ஸ்ரீரங்கம் ranganathar கோவில் முதல் திவ்ய தேசமாகும். மூலவரான நாராயண பெருமாள் பள்ளி கொண்ட பெருமாளாக பாம்பின் மீது படுத்திருப்பார். மேற்கு நோக்கி தலை வைத்தும் கிழக்கு கால் நீட்டியும் தென்புறம் பார்த்து பள்ளி கொண்டிருப்பார். இலங்கை மன்னன் விபீஷ்ணன் கேட்டுக்கொண்டபடி ஸ்ரீரங்கத்தில் பெருமானுக்கு ராப்பத்து பகல் பத்து என 22 திருவிழா. பகல் 10 நாட்களில் ஸ்ரீ நம் பெருமாள் காலை அர்ஜுன மண்டபத்திற்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். வைகுண்ட ஏகாதசி விழா டிசம்பர் 19, 2025 அன்று தொடங்கி சொர்க்கவாசல் திறப்பு முக்கிய நிகழ்ச்சி 30ஆம் தேதி அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கப்படும். அப்போது பக்தர்கள் ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா என்று விண்ணை முட்டும் கோஷமிடுவர். வைகுண்ட ஏகாதசி தினத்தில் சொர்க்கவாசல் வழியாக நாம் பெருமாள் எழுந்தருளும் நிகழ்வு நடைபெறும். ஸ்ரீரங்கம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வைணவ கோவில்களிலும் ஏகாதசி விழா நடைபெறும். திருப்பதி வெங்கடாச்சலபதி பெருமாளுக்கும் அன்று சிறப்புமிக்க நாளாக கொண்டாடப்படும்.